ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்த்துட்டு இருக்கவங்க double three double three angel number type பண்ணுங்க. டபுள் த்ரீ டபுள் த்ரீ ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, உங்களால் வந்து முடியவே முடியாது, நீ பண்ண முடியாது, நீ செய்ய முடியாது, இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து யாராவது சொல்லியிருந்தாங்கனாலும் சரி, உங்களோட மனசில் இந்த தாட்ஸ் எல்லாம் இருந்திருந்தாலும் சரி, இதை எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி நீங்கள் முடியாதுன்னு நினச்ச விஷயத்த முடிச்சு காட்டக்கூடிய எனர்ஜியை கொடுக்கறது தான் double three double three angel number. அதாவது வந்து நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு அப்படியே போகிறது, என்ன தடை வேணாலும் அப்படியே அடித்து நவுத்திட்டு நீங்கள் சக்ஸஸை நோக்கி போகிறது, சக்ஸஸ் பண்ணுறது, இதுதான் வந்து double three double three angel நம்பரோட மீனிங். ஸோ நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை வெளியே எங்கேயாவது பார்த்தீங்கன்னாலும் இதே சேம் ஆன்சர் தான். இல்லை நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணுறப்போ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நினச்சி உங்களுக்கு அந்த சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு நீங்கள் இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட அந்த சக்ஸஸை வந்து கூடிய சீக்கிரத்தில் பார்க்க முடியும். Okay, double three double three angel number type பண்ணுங்கள். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மந்த்தும் ஒன்றாம் தேதி, எவ்ரி மந்த்து ஸ்டார்டிங்கில் ஒன்றாம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் இருக்குது. செவன் சக்ராவோட கம்ப்ளீட் ஹீலிங் எல்லாமே, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸோட செஷன் இருக்கும். ஸோ யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம ஹீலிங்கோடு சேர்த்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த ஹோல் இயரே நம்ம திரும்பி பார்க்குறப்ப ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நம்மளோட லைஃப்பில் நடந்திருக்கும். ஸோ அதோட ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் ஒவ்வொரு மந்த்தும் ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த ஹீலிங் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரே ஒரு நம்பரை மட்டும் மைண்டில் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு வந்து பண ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு இருந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு வந்து அடுத்த பர்சன் முடிவு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே மாதிரி ஃபினான்ஷியலி வந்து நல்ல ஸ்டெபிலிட்டி இந்த வாரம் இருக்கும். பண ரீதியான குழப்பங்கள் இருக்காது. உங்களோட பர்ஸில் நல்ல பணம் வந்து நிறைஞ்சு இருக்கக்கூடிய டைமாக இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒருத்தர் தான் பார்ட்னர் அப்படின்றப்போ, நீ மீன் பார்ட்னர் இல்லை, நீங்கள் மட்டும் தனியாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு புது புது ஐடியாஸை க்ரியேட் பண்ணுவீங்க. உங்களோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போவீங்க. இதே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியட் வந்து ஒரு டியூவல் தாட்லேயே தான் போயிட்டுருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துகிட்டே இருப்பீங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இமீடியட்டாக வந்து ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணி முடிக்க மாட்டீங்க. இந்த வாரத்தில் வந்து அது டிஸ்கஷன் தான் போகும். அது இன்னும் கொஞ்சம் லாங் டைம் எடுக்கும் நீங்கள் பண்ண பிளான்ஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி சில டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்லேருந்து இப்போ வெளியே வருவீங்க. ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் எடுப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் சரி, அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து சக்ஸஸை தான் கொடுக்கும். அது உங்களோட மைண்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கும், எமோஷனல் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். சிலர்கிட்ட வந்து நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் வந்து பேசாமல் இருக்க முடியாது. பட் இந்த வாரம் அந்த ரொம்ப கண்ட்ரோல்டாக நம்ம இப்படி முடிவு எடுத்திருக்கோம், இதுதான் நமக்கு கரெக்டு அப்படின்னு சொல்லி சில கொள்கைகளை வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஹெல்த் ரீதியாக வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மன ரீதியான குழப்பங்கள் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஹெல்த் ரீதியாக வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் நினச்சிக்குவீங்க உங்களுக்கு வந்து ஹெல்த் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, இதெல்லாம் என்ன அடிக்கடி ஏதோ ஒன்று வருதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆக்சுவலாக உங்களோட ஹெல்த் வைஸ் நீங்கள் ஒரு ஹெல்த்தியான பர்சன், எதுவும் கிடையாது.
உங்களோட மைண்டில் நீங்கள் எதை நினச்சி குழப்புறீங்களோ அதுலேயே வந்து நல்ல நம்பிக்கையை மட்டும் அந்த இடத்துல போடுங்க, சந்தேகத்தை தூக்கி போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஹெல்த்தில் வந்து அதோட இம்பேக்ட் காட்டும். ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற மருந்து மாத்திரைகள் கூட ஹெல்த்துக்கு உங்களோட மைண்டு ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் தான் அந்த மாத்திரைகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் மைண்டில் வந்து ஒரு சந்தேகம் இதெல்லாம் வந்து எடுத்து விட்ருங்க. ஹோப் வந்து இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக பண்ணிடுங்க. பயங்கர நம்பிக்கையாக இருங்க. நீங்கள் வந்து உங்களோட என்ன இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த இஷ்ட தெய்வமாக நீங்கள் யாரை வேண்டுறீங்களோ அவங்கள நோக்கி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாம். முருகனாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், சாய்பாபாவாக இருக்கலாம், லக்ஷ்மி வழிபாடாக இருக்கலாம். நீங்கள் அவங்கள நினச்சி ஒரு கம்ப்ளீட் உங்களோட நம்பிக்கையை கொடுங்க. அது தாராளமாக உங்களுக்கு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வரதை நீங்கள் சென்ஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பொருள் வந்து உங்களோட கைக்கு இந்த வாரம் கிடைக்கும். அது வந்து நீங்கள் பணம் வந்து கட்டிட்டு வெயிட் பண்ணலாம், இல்லை வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கலாம். இந்த வாரம் வந்து பணம் <clears throat> பணம் கட்டி வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ஜாஸ்தியாகவே இருக்குது. ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஒரு புது லேண்டு வாங்க போகிறீங்கன்னா அதுக்குண்டான ஃபஸ்ட் அமௌண்ட் வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கும். ஒரு அட்வான்ஸ் மணி கொடுக்கறதுக்கு, இப்போ ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அட்வான்ஸ் மணி கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இந்த டைமில் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வாரம் எந்த விதமான தடைகள்லாம் இருக்காது. மீன்ஸ் உங்களை யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அதனால உங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்கன்றதுக்காக வந்து நீங்கள் தவறான முடிவுகளை வந்து எடுத்துடாதீங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே அருமையாக அமைய போகுது. பட் சில நேரங்களில் என்ன பண்ணி தான் பார்க்கலாமே, செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி சி அது உங்களுக்கே தப்புன்னு தெரியும். தப்புன்னு தெரிஞ்சுமே நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போய் தான் பார்க்கலாமேன்னு நினைப்பீங்க. பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டவுனாக ஃபீல் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறது, ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா நீங்கள் வாலண்டியராக போய் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் நீங்கள் சைலண்ட்டாக ஒதுங்கி நிற்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கிற மாதிரி இருக்குது. பட் நீங்கள் உங்களுக்குள்ளேயே ரொம்ப இறுக்கமாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் வெளியே போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட உண்மைகள்லாம் வந்து யார்ட்டையாவது ரொம்ப சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களை அப்படியே பேசுகிறதெல்லாம் வந்து உங்களை பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களை திருப்பி சுட்டி காட்டுற மாதிரி இருக்கும், உங்களை ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் தான் அதெல்லாமே சொல்லியிருந்திருப்பீங்க. நீங்கள் சொன்ன வார்த்தைகளை வச்சு அவங்க வந்து வார்த்தையிலேயே உங்களை டார்ச்சர் பண்ணி விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் மைண்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டைமில் கடந்து போகக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா உங்களை ஒரு சர்க்கிள் வந்து நீங்கள் போட்டு வச்சுட்டீங்க, அதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் தாண்டவே கூடாது, இதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன், செய்யவே மாட்டேன், அதுக்கெல்லாம் நம்ம கலந்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. பட் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆனீங்கன்னா உங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு நல்லபடியாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் யாரும் சொல்கிறதையும் கேட்க வேண்டாம், உங்களோட மைண்டை வந்து சொல்கிறத கேளுங்க. அந்த மைண்டும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்ல வெய்யுங்க, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க அதை. ஸோ உங்களோட மைண்டை வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வச்சுக்க வேண்டாம். அது அதே மாதிரி ரொம்ப தனியாக நீங்கள் டைம்ஸ் பண்ண வேண்டாம். வெளியே போங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசுங்க. நீங்கள் நினைப்பீங்க பேசுனாதான் பிரச்சனையே வரும்ன்ட்டு, பட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களோட தாட்ஸ் தான் அது. நீங்கள் பேசுங்க. நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத இடத்துல எல்லாம் வந்து நம்பிக்கை உருவாகக்கூடிய டைம் வரப்போகுது. ஸோ அதை வந்து உருவாக்குங்க, உங்களுக்கு நல்ல ஹெல்ப் வந்து கிடைக்க போகுது. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து நல்ல பிஸ்னஸ் சான்சஸ் இப்போது உருவாகும். பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வெளியூர் பயணம் பண்ணுவீங்க. அந்த வெளியூர் பயணம் வந்து உங்களுக்கு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு, நீங்கள் பண்ணுற இவ்வளோ ஹார்ட் ஒர்க்குக்கு எல்லா ஹடில்ஸையும் தாண்டி நீங்கள் வந்து வின் பண்ணுறதுக்கும் உண்டான வாய்ப்பு இந்த டைம் பீரியடில் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸும் வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கணும். உங்களோட ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களோட ஹெல்த்தில் நடக்குதுன்னா டக்குன்னு போய் டாக்டரை பார்த்து என்னன்னு கன்சல்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் உங் உங்களை நீங்களே டேக் கேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் க்ரோத் வந்து இந்த வாரம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப கடவுள் நம்பிக்கையெல்லாம் வந்து திடீர்னு பயங்கர ஜாஸ்தியாக வர மாதிரி இருக்கும். ரொம்ப சாமியெல்லாம் நல்லா கும்பிடுறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுவீங்க. நிறைய நேரம் ஒரு நாளைக்கு நிறைய நேரத்துக்கு கடவுளை கூப்பிட்டு நீங்கள் வேண்டுதல்லாம் பண்ணுவீங்க. பட் நீங்கள் என்னெல்லாம் வேண்டுதல் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தையும் உங்களுக்கு பண்ணி தான் கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத புது விஷயங்கள் எல்லாம் உங்களோட லைஃப்பில் அட்ராக்டும் பண்ண போகிறீங்க. ஸோ வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து காட் வந்து சூப்பரான கிஃப்ட் கொடுக்க போகிறாரு, அதை நம்ம ரிசீவ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுங்கள். அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையை மட்டும் கொஞ்சம் குறைச்சிருங்க. டீம் ஒர்க் பண்ணுங்கள். டீம் ஒர்க் தான் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண கொடுக்கும். நான் சொல்கிறத விட நாமன்னு சொல்லி நீங்கள் டீம் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் ஃப்யூச்சரில் சூப்பரான விஷயத்த கொடுக்குது. உங்களுக்கு வந்து பெண்கள்னால நல்ல ஆதாயம் வந்து இந்த வாரம் வந்து ஏற்படும். ஸோ பெண்களுக்கு வந்து இப்போ உங்களோட ஃபேமிலியில் அம்மாவாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்களா பெண் குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை சிஸ்டர்ஸாக இருக்கலாம். அவங்கனால வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடு கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லக்கி சாமாக இருப்பாங்க. உங்களோட லைஃப்பில் க்ரோத் ஆகிறதுக்கு அவங்க வந்து உங்கள் கூட இருக்கிறது தான் அப்படின்றத நீங்கள் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்குவீங்க. உங்களோட சக்ஸஸில் வந்து பெரிய பார்ட் வந்து இவங்கனால நமக்கு ஏற்பட்டிருக்குன்ற எனர்ஜியை உங்களால் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இந்த வாரம் சென்ஸ் பண்ண முடியும். ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் double three double three angel number type பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல எல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஃபன்னாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக ஒர்க் பண்ணுவீங்க. ஹாப்பியான அட்மாஸ்ஃபியர் வந்து அந்த இடத்துல க்ரியேட் ஆகும். அந்த இடத்துல வந்து ரொம்ப உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க, நெகட்டிவாக பேசினவங்க இந்த வாரம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறதை சென்ஸ் பண்ணுவீங்க. இப்போது வீட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலையை வந்து நீங்கள் ரொம்ப பிடிச்சி செய்வீங்க. ஒரு ஹாப்பியான அட்மாஸ்ஃபியரை வந்து ஏற்படுத்திக்குவீங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு சமையல் செய்கிறீங்க, வீடு க்ளீனிங் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் பாட்டு போட்டுட்டு அந்த வேலையை என்ஜாய் பண்ணி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. யார் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஜாலியாக இருக்கணுன்ற மாதிரி உங்களோட மைண்டை வந்து தெளிவாக வச்சுக்குவீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. அது தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. உங்களை பார்த்து நீங்கள் ஹாப்பியாக இருக்கனால சரி அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்து நாலு பேர் ஹாப்பியாக தான் ஆவாங்க. ஸோ இது ரொம்ப சூப்பரான எனர்ஜி தான், தப்பே கிடையாது. ஜாலியாகவே இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க் ரீதியான, அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ஒரு ரொம்ப பெரிய நெக்ஸ்ட் மூவ் பண்ண மாட்டீங்க. யோசிப்பீங்க, அது அப்படியே ஹோல்டே வச்சுருப்பீங்க. எக்ஸிக்யூட் பண்ணுறது கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே தான் உங்களுக்கு அதுக்கு உண்டான பிளான்ஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு லாஜிக்கலான திங்கிங், பிஸ்னஸில் வந்து ரொம்ப லாஜிக்காக வந்து திங்க் பண்ணுவீங்க. இது இப்படி தான் இருக்கணும்னு ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான மோடெல்லாம் வைப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க. கொஞ்சம் உங்களோட பிஸ்னஸில் வந்து உங்களோட ப்ராடக்ட்ஸில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறீங்க, ஆஃபர்ஸ்லாம் போடுறீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சில பிஸ்னஸ் கான்வர்சேஷன்லாம் நடக்குது அப்படின்னா அது ரொம்ப கிரிட்டிக்கலான கான்வர்சேஷனாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ப்ரீ பிளான்டாக இருக்கணும். இப்போ உங்களோட ஆஃபீஸ் மீட்டிங்காக இருக்குது, அதில் மீட்டிங்கில் நீங்கள் வந்து பேச போகிறீங்கன்னா அந்த ப்ரீ பிளானிங் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கணும். அது அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் இப்போ எப்போவும் பேசுகிறதான பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டான மைண்ட் ஸ்டேட் வந்து கொடுக்கும். தெளிவாக உங்களோட ஆக்சுவலாக நீங்கள் வச்சுருக்க பாயிண்ட்ஸை பெருசாக எடுத்து கொடுக்க முடியாது. அதனால ப்ரீ ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை பாருங்கள். உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுலலாம் எந்த கவலையும் இல்லை, குறையும் கிடையாது. நல்ல ஹீலிங் எனர்ஜி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் ஹீலிங் பண்ணுறவங்களா இருந்தீங்க, செல்ஃப் ஹீலிங்லாம் பண்ணுறீங்க, ஃபேமிலிக்கு ஹீலிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஹீலிங் வந்து ரொம்ப நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க, உங்களோட சுற்றி இருக்கிறவங்களையும் வந்து சந்தோஷமாக இருக்க வச்சுக்குவீங்க. அதே மாதிரி உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டும் இந்த வாரம் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கான அமைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து சில நேரத்தில் வந்து நீங்கள் அப்புறமா எந்திரிக்கலாம், கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிக்கலாம், அப்புறமா இந்த வேலையை செய்யலான்றது போய் டக்கு டக்குன்னு நம்ம இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மோட்டிவேட்டடாக, செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருப்பீங்க. அடுத்தவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுறதை விட நீங்களே மோட்டிவேட்டடாக இருப்பீங்க. உங்களை பார்த்து சுற்றி இருக்கிறவங்க மோட்டிவேட் ஆகி பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களோட வீட்டில் வந்து ரொம்ப நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறைஞ்சு இருக்கிறத நல்லா சென்ஸ் பண்ண முடியும். உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்துட்டு போகிறாங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்துல ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு வெளியே போவாங்க. உங்களுக்கு வந்து புது வீடு வாங்குறதுக்காகலாம் பார்த்துட்ருக்கீங்க, புது லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது வந்து சூப்பராக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு கோல்டு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பும் நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு குட்டி பீஸு கோல்டாவது வந்து அட்ராக்ட் ஆகி வந்துடும். அதே மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்காக வந்து நீங்கள் ரொம்ப நல்ல பெட்டர் பிளானிங் வந்து பண்ணுவீங்க. உங்களோட பேரண்ட்ஸ்க்காக, உங்களோட குழந்தைங்கள அந்த குழந்தைங்களுக்கு உங்களோட பேரண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மணி ரீதியான சப்போர்ட் வந்து உங்கள் சைட்லேருந்து பயங்கர ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி பண்ணுவீங்க. ஸோ இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களுக்கு வரக்கூடிய விஷயம் வேறு வெளியூரில் இருந்தாலும் சரி, ஃபோன்லேயா இருந்தாலும் சரி, நேர்லையாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா கேள்விப்படுவீங்க. உங்களோட குழந்தைங்க இல்லை பேரண்ட்ஸ் வெளியூரில் இருக்காங்க, ஃபோனில் பேசுகிறீங்கன்னா ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்லுவாங்க, நல்ல அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. குழந்தை பிறக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது இந்த வாரம். ஸோ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் கேள்விப்படுவீங்க, அது உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும்.
ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டாரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.